ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க அடுத்தவங்க பேச்சை கேட்டுட்டே உட்காந்துருக்கவே கூடாது. இந்த 4 பேர் அக்கா என் பேச்சை கேட்காம எந்திரிச்சு போயிடக்கூடாது. இது ஒரு கலை, சரியா? எப்ப பார்த்தாலும் நமக்கு என்ன செய்வோம் தெரியுமா? 4 பேர் என்ன நினைப்பாங்களோ, 4 பேர் என்ன சொல்லுவாங்களோ. நமக்கு பிரச்சனை என்ன தெரியுமாங்க? இப்ப நம்ம பொண்ணு 30 மார்க் எடுத்துட்டான்னு வைங்க. 30 மார்க் எடுத்தது நமக்கு பிரச்சனை கிடையாது. அடுத்தவங்க இதை கேள்விப்பட்டா நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க, அதுதான் பிரச்சனை. இப்ப ஒரு வியாபாரம் செய்யறோம், இந்த வியாபாரம் தோல்வி அடைஞ்சிருச்சுன்னு வைங்க, தோல்வி நமக்கு பெருசு கிடையாது. இதை 4 பேர் என்னெல்லாம் பேசுவாங்க, அதுதான் பிரச்சனை. இந்த மனிதன் ரொம்ப தன்னுடைய மனதை அழுத்தி அழுத்தி வீணா போவதற்கு முக்கிய காரணமே அடுத்தவர்கள் என்ன சொல்வார்களோ என்பதுதான். வாழ்க்கையிலே ஜெயிக்க பிறந்தவர்கள் என்றைக்கும் அடுத்தவர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டு உட்கார்ந்திருக்க மாட்டார்கள். தன்னுடைய புத்தி என்ன சொல்கிறதோ அதைத்தான் செய்வார்கள். எப்ப பார்த்தாலும் அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்க, அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா வாழ்க்கையில நாம ஜெயிக்கவே முடியாது.